கோவை வ உ சி பொருட்காட்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் முழுவதும் இலவசம். நயாகரா நீர்வீழ்ச்சி பிரம்மாண்ட பொருட்காட்சி கோவை வ உ சி மைதானத்தில் செப்டம்பர் 17/09/2025 முதல் துவங்கி அக்டோபர் 26/10/2025 வரை 40 நாட்கள் பொருட்காட்சி நடைபெற உள்ளது. கோவை வ உ சி பொருட்காட்சிக்கு வரும் அனைத்து பள்ளி குழந்தைகளுக்கும் நுழைவு கட்டணம் முழுவதும் இலவசமாக அனுமதிக்கப்படுகின்றனர். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள், 9D திகிலூட்டும் பேய் வீடு, சுவைத்து மகிழ்ந்திட டெல்லி அப்பளம், பானிபூரி, சோலாபூரி, ஐஸ்கிரீம், கூல்டிரிங்ஸ், மதுரை ஜிகர்தண்டா போன்ற 20க்கும் மேற்பட்ட விதவிதமான உணவு வகைகள் பொதுமக்கள் வர்த்தகம் செய்திட 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் சுட்டி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பால் கேம், படகு சவாரி போன்ற விளையாட்டு அம்சங்கள் நிறைந்துள்ளன. நயாகரா நீர்வீழ்ச்சி, ஸ்னோலேண்ட், கடல் தேவதைகளின் சாகசம் பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. குடும்பத்துடன் வந்து கண்டுகளிக்க தினம்தோறும் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறுகிறது.
அன்புக்குரிய கோவை மக்களுக்கு, கடந்த 18ஆம் தேதி தொடங்கப்பட்ட வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் நயாகரா நீர்வீழ்ச்சி பொருட்காட்சி மாபெரும் வெற்றி அடைந்து இன்று பொதுமக்கள் அனைவரும் பெரும் ஆதரவு கொடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த பொருட்காட்சி வருகின்ற அக்டோபர் 26ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இந்த பொருட்காட்சிக்கு பேராதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த பொருட்காட்சியை காணாத அனைத்து மக்களுக்கும் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அனைத்து பள்ளிகளுக்கும் இலவச அந்த ஸ்கூலுடைய இலவச பாஸ் கொடுத்துருக்குறோம். இது வந்து யூகேஜில இருந்து 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த பாஸை வந்து நாங்கள் வந்து எல்லா ஸ்கூல்லையும் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். காணாதவர்கள் இந்த பாஸை பெற்றுட்டு பெற்றோருடன் வந்து அனைத்து மக்களும் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இந்த பொருட்காட்சிக்கு பேராதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது முழுக்க முழுக்க ஒரு தீபாவளியை முன்னிட்டு ஒரு சிறந்த ஆஃபராக நம்ம வந்து இந்த செயலை நம்ம செஞ்சிருக்கிறோம். அனைவரும் மீண்டும் இந்த பொருட்காட்சிக்கு பேராதரவு தருமாறு நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.